ஒரு வாரமா அப்படி எது சிறந்தது? இப்ப வாயை பொத்து, இந்த பிரச்சனை முன்னாடியே நடந்துட்டு இருக்கு. இன்னொரு செய்தி உண்டுங்க, திருவிளையாடல் படத்துல பண் என்ன அன்றைக்கே தீர்வு சொல்லி இருக்கிறான். இந்த வன்மத்தை, இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் விட்டுட்டு இப்ப முடிவா என்னன்னு கேட்கிறீங்க. Thendral tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இணையதளத்தில் சமூக ஊடகங்களில் ஒரு வாரமா அப்படி மிக பரபரப்பாக ஒரு செய்தி பேசப்பட்டு வருகிறது. என்ன செய்தினா, கவிப்பேரரசு vairamuthu அவர்கள் பேசிய மிகச் சிறந்தது இசையா மொழியா அப்படிங்கிற விவாதம் எந்த சமூக ஊடகத்தை பார்த்தாலும் மிக பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அதை குறித்த பொதுவான பார்வை, எந்த பின்புலமும் இல்லாமல் எது சிறந்தது, யார் சொல்வது சரி என்று பார்க்க இருக்கிறோம். கடைசி வரை காணொலியை பாருங்கள். ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி படிக்காத பக்கங்கள் என்கிற அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் விழாவின் போது கவிப்பேரரசு vairamuthu சொன்னதுதான் விவாதமாயிருக்கிறது. இசை சிறந்ததா மொழி சிறந்ததா?
ஒரு பாடலில் இசை பெரிதா, மொழி பெரிதா?
மிக தெளிவாக vairamuthu ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. சில இடங்களில் இசை சிறப்புற்றிருக்கிறது, சில இடங்களில் மொழி சிறப்புற்றிருக்கிறது அப்படின்னு சொன்னவர். அதிலெல்லாம் ரொம்ப சரிங்க. ஒரு க ஒரு கவித்துவமான பேச்சு. அந்த பேச்சு கடைசியில் முடிக்கும் போது அவர் கவித்துவமாக தான் முடிச்சிருக்காரு. சில நேரங்களில் இசையை விட மொழி சிறந்ததாக இருக்கிறது, சில நேரங்களில் மொழியை விட இசை சிறந்ததாக இருக்கிறது என்று முடி சொல்லி முடிச்சிட்டு கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். என்ன வார்த்தைன்னா, இதுதான் விவாதத்தினுடைய உட்பொருளாக மாறி இருக்கிறது. இதை தெரிந்தவன் ஞானி, தெரியாதவன் அஞ்ஞானி. இப்ப ஞானி அஞ்ஞானி என்கிற வார்த்தையிலிருந்து இவர் பொதுவாக பேசினாலும் கூட அது எதுக்கு, யாரை சுட்டி காட்டுகிறதுன்னு சொன்னால், இசை ஞானி என்கிற வார்த்தையோடு தொடர்புடைய தமிழகத்தில் அதிகமாக புழங்கப்படக்கூடிய வார்த்தை இசைஞானி இளையராஜா. அங்கேதான் ஒரு சிக்கல். ஞானி அஞ்ஞானி என்கிற அந்த சந்தத்தோடு கவிப்பரசு vairamuthu சொல்லியிருக்கிறார். அவர் இப்படி கூட சொல்லியிருந்தா இவ்வளவு வாதம் வந்திருக்குமான்னு எனக்கு தெரியலங்க. இதை தெரிந்தவர் மேதை, தெரியாதவர் பேதை என்று சொல்லியிருந்தால் இவ்வளவு வாதம் ஆயிருக்காது. இந்த அவர் பேச்சு முடிச்ச உடனே இசைஞானி இளையராஜாவினுடைய சகோதரர் gangai amaran ஒரு எதிர்வினையாற்றி இருக்கிறார். அதுதான் இந்த பிரச்சனையை மிகப்பெரிய பிரச்சனையாக பூதாகாரமாக்கி இருக்கிறது. என்ன அப்படி வாய் அடக்கி பேசணும்,
vairamuthu அவர்கள் நல்ல மனுஷன் கிடையாது, நல்ல புத்தி கிடையாது, ஒரே ஒரு தம்பி தான் இருக்கான், கொஞ்சம் அடங்கி வைக்கிறது நல்லா இருக்காது, பிடிங்கி சாகிற மாதிரி நமக்கு பேச வேண்டியிருக்கும்.
இப்ப வாயை பொத்து தலக்கணம் கர்வம் அப்படின்னு சொல்லி gangai amaran அவர்கள் ஒரு பேட்டி, காரமான ஒரு காரசாரமான பேட்டியை தந்திருக்கிறார். அதற்கு பிறகு இந்த தமிழ்நாட்டுடைய வெப்பநிலையை விட மிக அதிகமாக கொதிக்கக்கூடிய விஷயமாக இந்த விஷயம் மாறிடுச்சு. எது பெரிது, இசையா மொழியா? யார் சொல்வது சரி? vairamuthu மிகச்சிறந்த கவிஞர். நேயர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சினிமாவில் பாட்டு எழுதுறவங்கெல்லாம் கவிஞர் கிடையாது. பாடலாசிரியர் வேறு, கவிஞர் வேறு. ஒரு ஆளுமை மிக்க கவிஞர் கவிப்பேரரசு vairamuthu, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அவரை பற்றி விமர்சனங்கள் இருக்கலாம், இளையராஜாவை பற்றி விமர்சனங்கள் இருக்கலாம். இரண்டு பேரும் தமிழ் திரை இசையை உயர்த்திய மிகப்பெரிய லெஜண்ட், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. பாடலாசிரியர் என்பவர் அந்த மெட்டுக்கு ஏற்ற பாடலை, பாடல் வரிகளை கோடிட்ட இடத்தில் நிரப்புவதைப் போல நிரப்புவர் பாடலாசிரியர். அப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் கவிஞர் என்பவர் என்னன்னா, அந்த கோடிட்டு இறக்க நிரப்பக்கூடிய இடத்திலே கூட கவித்தன்மையை காட்டுபவர் கவிஞர். அப்படி உண்மையிலேயே இளையராஜாவால் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் பாரதிராஜா இளையராஜா சேர்ந்து கவிப்பேரரசு வைரமுத்துவை நிழல்கள் படத்தில் இது ஒரு பொன்மாலை பொழுதில் அறிமுகப்படுத்தினார். முதல் பாடலிலேயே தமிழகத்தின் கவிஞர்களை, தமிழகத்தை திரும்பி பார்க்க வைத்த ஆற்றல் மிக்க கவிஞர் கவிப்பேரரசு vairamuthu. இளையராஜா எப்படின்னு கேட்டீங்கன்னா, எம் எஸ் விஸ்வநாதன், மெல்லிசை மன்னர் M S Viswanathan, K V Mahadevan போன்றோர்கள் ஒரு ராஜ்யம் நடத்தி கொண்டிருந்த தமிழ் திரை இசையில் ஒரு புதிய பரிமாணத்தை, புதிய பின்னணி இசையை, புதிய குரல்களை பயன்படுத்தி தமிழ் திரையை அதிர வைத்தவர் இசைஞானி இளையராஜா. அதனாலதான் இசைஞானி என்கிற பட்டம். ரெண்டு பேருமே தவிர்க்க முடியாதவர்கள். இரண்டு பேரும் இணைந்து நடத்திய இசை யாகங்கள் இருக்க இன்னமும் மறக்க முடியாது. புன்னகை மன்னன் வரை இவருடைய இந்த கூட்டணி தொடர்ந்தது. இளையராஜாவுக்கும் இளையராஜா அவர்களும் கவிப்பேரரசு வைரமுத்துவும் பிரிந்து முப்பத்தி ஏழு வருடங்கள் கழித்தும் அவ்வப்போது அப்படி நீர் பூத்த நெருப்பாக இந்த பிரச்சனை வெடிச்சுக்கிட்டே இருக்குங்க. என்ன காரணம்? வைரமுத்துவுக்கும் இளையராஜாவுக்கும் பிரிவு வந்ததுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த வருத்தம் கோபமாக மாறி கோபம் வன்மமாக உருவெடுத்து வருகிறார். ரெண்டு பேர் மேலையும் ஒரு குற்றச்சாட்டு உண்டு, அதில் கொஞ்சம் நியாயமும் இருக்கு. என்ன அப்படின்னா, vairamuthu அவர்கள் சக கவிஞர்களை அந்த அளவுக்கு உயர்த்தி பேசியிருக்கிறாரா என்பது சந்தேகம். நா முத்துக்குமார் போன்ற ஆளுமைகளை புகழ்ந்து சொல்லியிருக்கிறார். ஆனாலும் எல்லாரையும் விட தான் தனித்தன்மையோடு இருக்க வேண்டும் என்று இருப்பவர், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. கொஞ்சம் அது கவித்துவம், மகாகவி பாரதி சொல்றது மாதிரி ஞானச்செருக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஒரு கவிஞனுக்கு இருக்கணும், அது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. இளையராஜாட்ட ரொம்ப அதிகம். வைரமுத்துவும் இளையராஜாவும் பிரிந்ததனால் நட்டம் அவர்களுக்கோ இல்லையோ நமக்கு தாங்க. இளையராஜா vairamuthu பிரிந்ததனால் மிகச்சிறந்த கவி தன்மையுள்ள பாடல்கள் தமிழுக்கு வரவில்லை என்பது மிகப்பெரிய வருத்தம். அப்ப எது பெரிது? இவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்கல்ல, என்ன பிரச்சனைன்னா உண்மையாகவே விவாதம் இங்கு எங்கே எப்படி நடைபெறுகிறதுன்னா, இசை உயர்ந்ததா மொழி உயர்ந்ததா என்பது இவர்களுக்கு பிரச்சனை இல்லை. யாரு ரொம்ப நல்லவங்க, யார் உயர்ந்தவங்க, vairamuthu உயர்ந்தவரா இளையராஜா உயர்ந்தவரா என்கிற தொனியில இந்த விவாதங்கள் போய்கொண்டு இருக்கிறது. நான் அதை விட்டுட்டு ரெண்டு பேருமே தவிர்க்க முடியாத சக்திகள், ரெண்டு பேர்கிட்டையும் சில வேண்டத்தகாத கொஞ்சம் கொஞ்சம் கர்வம் இருக்கு. கொஞ்சம் இளையரா இளையராஜாட்ட ரொம்ப அதிகம். எந்த கவிஞரையும் அவர் வந்து நிகழ்காலத்தில் வாழக்கூடிய எந்த கவிஞரையும் மிக புகழ்ந்து பேசியதாக சரித்திரம் இல்லை. பேசினா கண்ணதாசனை பேசுவார், அவர் மறைஞ்சிட்டார். அதுல ஒரு அரசியல் இருப்பதாக எல்லோரும் சொல்கிறார்கள். vairamuthuவா இளையராஜா என்பா என்கிற விவாதம் தான் போய்கொண்டிருக்கிறது. இளையராஜா அவர்களும் vairamuthuவும் இணைந்து ஆறு வருடம் மட்டுமே பணியாற்றினார்கள். எண்ணற்ற பாடல்களை விருந்தாக நமக்கு கொடுத்தார்கள். கங்கை அமரனுடைய பேச்சு vairamuthu அவர்களுடைய பேச்சில் ஒரு ஒரு பொடி வைத்து பேசினார். தன்னுடைய இயலா தன்னுடைய ஒரு வருத்தத்தை கொஞ்சம் கோபமாக வெளிப்படுத்தினார். ஆனால் gangai amaran பேசின பேச்சு இருக்குங்க, அப்படி பேச வேண்டிய தேவையில்லை. இளையராஜாவை ஃபோட்டோ வச்சு கும்பிடணும், நீ எல்லாம் பொழைச்சு போ, வாயை பொத்திக்க, குழாயடி சண்டை போல gangai amaran பேசியது யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இளையராஜாவை ஏற்றுக்கொள்பவர்கள் கூட கங்கை அமரனுடைய பேச்சை முழுமையாக ஏற்றுக்கொள்வார்களா என்பது சந்தேகம். எனக்கு தெரிஞ்சு கங்கை அமரனை போல இளையராஜாவை விமர்சித்தவர்களும் கிடையாது. அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கவிப்பேரரசு vairamuthu அவர்கள் அந்த பேட்டியில் ரொம்ப நுட்பமாக சொல்லியிருக்கார். மொழி சிறந்தது, இந்த மொழிக்கு சுகம் சேர்ப்பது இசை, இந்த மொழிக்கு அழகு சேர்ப்பது இசை, இந்த மொழிக்கு அபிநயம் செய்வது இசை அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்ப இந்த விவாதங்களை தவிர்த்து விட்டு vairamuthu, இளையராஜா, gangai amaran இந்த மூன்று கோண பிரச்சனைகளை தவிர்த்து விட்டு மிகச்சிறந்தது எது, மொழியா இசையா என்று பார்ப்போம். மொழி என்பது பின்னால் தோன்றியது, இசைதான் முதலில் தோன்றியது. முதலில் தோன்றியதும் இசையாகத்தான் இருக்க முடியும். இசைக்கு பிறகுதான் மொழி தோன்றியிருக்க வேண்டும். ஆனால் எது சிறந்தது? இந்த பிரச்சனை இளையராஜா vairamuthu அவர்களுக்கு முன்பாகவே அப்பப்போது வெடித்து கொண்டிருந்தது என்பதை நேயர்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த பிரச்சனை முன்னாடியே நடந்துட்டு இருக்கு. எப்படின்னு கேட்குறீங்களா? கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் கற்பனை கலந்த ஒரு நிகழ்வாக பேசப்படக்கூடிய செய்தியாக இருந்தால் உண்மை இல்லாமல் இல்லை. தேவரின் தெய்வம் படத்துல இசையமைப்பாளர் குன்னக்குடி வைத்தியநாதன் வயலினே பேசுவார். வயலின் இசைக்கருவியிலேயே பேசக்கூடியவர். அவருக்கு வந்து தான் என்கிற கொஞ்சம் கர்வம் உண்டு, கலைஞர்களுக்கு உண்டு, இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக உண்டு. அப்போ கண்ணதாசன் பாட்டு எழுத வர்றாரு, எல்லாரும் தத்தகாரத்தை சொல்லி பாட்டு எழுத வைப்பாங்க. ஆனால் குன்னக்குடி வைத்தியநாதன் நான் யாருன்னு காமிக்கணும் கண்ணதாசனுக்குன்னு சொல்லி இசை கர்வத்தை காம் காட்ட வேண்டும் என்பதற்காக வயலின்லேயே டியூன் போட்டு காமிக்கிறார். என்ன பாட்டு தெரியும்? மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, பக்தி திருமக சக்தி திருமகன் பக்தி குமரனை மறவேன் நான் மறவேன். அதெல்லாம் வயலில் டியூன் போட்டதும்பாங்க. கடைசியில் உச்சகட்டத்தில் குன்னக்குடி வைத்தியநாதன் என்ன பண்ணாரு, என்னதான் பண்றாரு கண்ணதாசன் பார்ப்போம்னு அப்படின்னு வயலில் சும்மா வீசினாரா. கண்ணதாசன் மடை திறந்த வெள்ளம் மாதிரி, பனி எது மலை எது நதி எது கடல் எது சகலமும் முருகனின் கருணையில் விளைவது அப்படின்னு அந்த வயலினுக்கு ஏற்றவாறு வார்த்தைகளை போட்டவுடன் குன்னக்குடி வைத்தியநாதன் சொன்னாராப்பா, உன்னுடைய கவிதைக்கு பின்னால் தான்ப்பா என்னுடைய இசை என்று சொன்னார் என்ற செவி வழி செய்தி உண்டு. இன்னொரு செய்தி உண்டுங்க. கந்தர்வ குரலோன் காந்த குரலோன் டிஎம்எஸ் அவர்கள். டிஎம்எஸ்க்கு ஒரு உணர்வு உண்டு இருந்துச்சா? என்ன உணர்வு இருந்துச்சா? யார் பாட்டு எழுதினா என்ன, கண்ணதாசன் பாட்டு எழுதினா என்ன, பட்டுக்கோட்டை பாட்டு எழுதினா என்ன, ஆலங்குடி சோமு பாட்டு எழுதினா என்ன, வாலி பாட்டு எழுதினா என்ன, என்னுடைய குரலால் தானே, என்னுடைய இசையால் தானே அந்த கவிதை வரிகளுக்கே ஒரு கம்பீரம் கிடைக்கிறது, ஒரு வெற்றி கிடைக்கிறது அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சா. எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருந்தாங்களாம், எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருந்தாராம் டிஎம்எஸ் அவர்கள். இது கண்ணதாசன் காதுக்கு போயிருக்கு. போன உடனே இதுக்கு ஏதாவது பதில் சொல்லணும்னு நண்பர்கள் நச்சரித்த போது நான் சொல்லிக்கிறேன்னு எப்பவுமே எந்த கோபத்தையும் எந்த மகிழ்ச்சியையும் கவிதை வரிகளிலேயே புலப்படுத்துபவர் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். கவியரசு கண்ணதாசன் எப்பவுமே அது மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, வருத்தமாக இருந்தாலும் சரி, கோபமாக இருந்தாலும் தன்னுடைய கவிதையில பூடகமாக எழுதக்கூடிய ஆற்றல் படைத்தவர் கவியரசு கண்ணதாசன். அவர் இந்த டிஎம்எஸ்க்கு பதில் சொல்லணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு வந்துச்சு திருவிளையாடல் படத்தில். அதில் எழுதியிருப்பார், இந்த பாடலை எழுதியது கண்ணதாசனா கவி காமு ஷெரீப்பா என்கிற ஒரு விவாதம் நடந்து கொண்டே இருக்கிறது. இது கண்ணதாசன் தான் எழுதினார் அப்படின்னு முடிவாயிருச்சுன்னு வச்சுங்க. கண்ணதாசன் பாட்டு எழுதியிருப்பார், பாட்டும் நானே பாவமும் நானே பாடும் உனை நான். யார? டிஎம்எஸ் பாட வைப்பேனே. டேய், பாட்டு என்னோட தான்டா, பாட்டு என்னோடதுதான், பாவமும் என்னோடதான், உன்னை பாட வைப்பதும் என் கவிதை தான் என்று சொல்லியிருப்பார். இப்படி இந்த வாதங்கள் திரை உலகில் அப்படி நீர் பூத்த நெருப்பாக உள்ள கலந்து இருந்தது, உள்ள அப்படி சுழன்று கொண்டு இருந்தது. இவ்வளவு வெடிக்கலை, இவ்வளவு கோபம் வன்மம்லாம் இல்லை, அதான் உண்மை. ஆனால் இதுக்கு ஒரு தீர்ப்பு நம்முடைய பாட்டன் திருவள்ளுவன் சொல்லியிருக்காங்க. வள்ளுவன் இந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்லியிருக்கார். நம்பணும் நீங்க. எப்படின்னு கேட்டீங்களா? ஒரு திருக்குறள் சொல்லுவார், கண்ணோட்டம் குறித்து ஒரு திருக்குறள் சொல்லுவார். என்ன தெரியுமா? இசைங்கிறது பாடலுக்கு இயைவாக இருந்தால்தான் அதற்கு பெருமை, இல்லாட்டி இசைக்கு பெருமை கிடையாது. நீங்க எந்த ஒரு கண்ணதாசனுடைய எந்த ஒரு பாடலாக இருந்தாலும் சரி, கண்ணதாசன் பாட்டே எடுத்துங்களேன், அதை அதை ஹம் பண்ணோம்னா அவ்வளவு சிறப்பாக இருக்குமா? இப்போ இன்னொரு பாட்டு சொல்றேன்.
லல்லா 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 லல்லா. ஏதாவது புரியுதா உங்களுக்கு? பாட்டு தெரியும். மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள். கலங்கிடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். அப்ப இசை என்பது பாடலை சுமந்து வரக்கூடிய வாகனம். வாகனம் இல்லாட்டி பாடல் போய் சேராது அப்படின்னு ஒரு நுட்பமான கருத்து இருக்கு. நீங்க பாரதியார் பாடல்கள் எல்லாமே இசை வடிவப்படுத்தப்படலை, இசை வடிவத்திற்கு வரல. கம்பனுடைய பாடல்கள் இசை வடிவத்திற்கு முழுமையா வரல. அதெல்லாம் சிறந்தது இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அப்ப மொழி மிகச்சிறந்தது. மொழியோடு இசை சேரும் போது அதற்கு பெயர் பாட்டு. இதைத்தான் கவி பேரரசு vairamuthu சொல்லி இருக்கிறார். அப்ப மொழியை ராஜ வாகனத்தில் அழைத்து செல்லக்கூடிய பணியை இசை செய்கிறது. வள்ளுவன் என்ன தீர்ப்பு சொன்னான் தெரியுமா? அந்த திருக்குறள் கவனிங்க. பண் என்னாம் பாடற்கு இயைபின்றேல், கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பண் என்ன, இசையால் என்ன பயன்? அது பாடலுக்கு மொழிக்கு அழகு சேர்க்கவில்லை என்றால், இயையவில்லை என்றால் பண் இருந்தும் பயன் என்ன? அதுபோல கண்ணிருந்தும் பயன் என்ன? கண்ணோட்டம் என்கிற இரக்கம் இல்லாத கண்கள் இருந்தும் பயன் என்ன என்று இந்த பிரச்சனைக்கு நம்முடைய பாட்டன் வள்ளுவ பாட்டன் அன்றைக்கே தீர்வு சொல்லி இருக்கிறான். இப்ப முடிவா என்னன்னு கேட்கிறீங்க. மொழி மிகச்சிறந்தது. மொழியோடு சேரக்கூடிய இசை தானும் சிறப்புறுகிறது, அந்த மொழியையும் சிறப்புற வைக்கிறது, அப்போதுதான் பாட்டாகிறது என்கிற கவிப்பேரரசு vairamuthu சொன்னது உண்மை. ஆனால் நான் மொழி சிறந்ததா இசை சிறந்ததா என்பதற்காக மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இப்ப vairamuthu உயர்ந்தவரா இசைஞானி உயர்ந்தவரா என்று சொன்னால், கடைசியா ஒரு ரசிகனா சொல்றேங்க, இந்த வன்மத்தை, இந்த கோபத்தை, இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் விட்டுட்டு vairamuthu அவர்களும் கொஞ்சம் இறங்கி, இளையராஜா அவர்களும் கொஞ்சம் இறங்கி சேர்ந்து வந்து கைகோர்த்தால் அதுதான் மிகச் சிறந்தது தமிழுக்கு. இதை போன்ற சுவையான செய்திகளை காண தொடர்ந்திருங்கள் Thendral tamil வலைக்காட்சியோடு. தொடர்ந்து செல்வோம், தொடர்ந்து வெல்வோம். நன்றி, வணக்கம்.